அன்புடையீர் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். அக அமைதி தியானத்தின் ஐந்து நாள் இணையவழி தியான பயிற்சி வகுப்பிற்கு உங்களை வரவேற்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். என்னுடைய பேர் ரா. மகேந்திரன். இந்த ஐந்து நாள் இணையவழி தியான பயிற்சி வகுப்பில் நாம் Aana Pana Sathi என்ற தியான முறையை முதல் இரண்டு நாட்களும் அடுத்த மூன்று நாட்கள் விபாசனா என்ற தியான முறையும் கற்று பயிற்சி செய்து அவற்றை மீளாய்வு செய்து அவை நம் வாழ்வில் எவ்வாறு பயன்படுகின்றன என்பதனை நாம் வாழ்வியலுக்கு எடுத்துச் செல்வதற்கான நுணுக்கங்களையும் அறிந்து கொண்டு உண்மையிலே அவை நம் வாழ்வில் பயன்படுகின்றனவா, மாற்றத்தை ஏற்படுத்தி உள்ளனவா என்பதனை அறிந்து கொள்வதற்கு தேவையான விஷயங்களையும் நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். ஆகையால் இரண்டு தியான முறைகளையும் கற்று அவற்றை பயிற்சி செய்து மீளாய்வு செய்து வாழ்வியலுக்கு எடுத்துச் செல்வதற்கு விருப்பமுள்ளவர்கள் மட்டும் இந்த ஐந்து நாள் இணையவழி தியான பயிற்சி வகுப்பிற்கு பதிவு செய்து கொள்ளலாம். மற்ற தகவல்களை நமது இணைய பக்கத்தில் பார்த்த பிறகு நான் உங்களை நேரடியாக பயிற்சி வகுப்பில் சந்திக்கிறேன். அதுவரை அன்புடன் ரா. மகேந்திரன். நன்றி, வணக்கம்.